Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம சத்தான ஒரு kothavarangai soup தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. kothavarangai நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதால சர்க்கரை அளவு கட்டுக்குள்ளே இருக்குங்க, ப்ரெஷர் குறையும், அப்புறம் நரம்பு எலும்புகள் எல்லாத்தையுமே வலுப்படுத்தும், அப்புறம் நமக்கு ரத்தம் அதிகரிக்கும் உடம்புல. இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் எண்ணற்ற பயன்களை உள்ளடக்கியதுங்க kothavarangai. kothavarangai வச்சு இன்றைக்கி ஒரு சூப் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. kothavarangai soup செய்கிறதுக்கு நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு kothavarangai எடுத்திருக்கேன். கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இன்னும் கொஞ்சம் இனிமேல் தான் கட் பண்ணணும். தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து தான் இப்போ நம்ம kothavarangai soup தயாரிக்க போகிறோம். நான் எல்லாத்தையுமே அந்த கொத்தவரங்காயை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. சீரகம் ஒரு 4 சிட்டிகை போல் சேர்த்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-12 சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வர கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். kothavarangai வாயு, அதனால நம்ம பெருங்காயம் சேர்க்குறோம். அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் மல்லித்தூள் சும்மா கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் கறிக்குழம்பு தூள், இதில் மல்லி சீரகமெல்லாம் தான் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் அதையும் சேர்த்துக்கிறோம். தண்ணிக்கு பதிலாக நான் கழநீர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மறந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த கழநீர் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு எல்லாமே நம்ம கழனி தண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. சும்மா அரை டீஸ்பூன் கூட வேண்டாம், நல்லெண்ணெய் ஒரு 4-5 சொட்டு விட்டுக்கலாங்க. இப்போ இதை வேக வச்சிடலாம். நான் அடுப்புலேயே பாத்திரத்தில் போட்டு தான் வேக வைக்கிறேங்க. நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தாலும் 3-4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் பாத்திரத்துலேயே தான் நல்லா வேக வைக்கிறேங்க. தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். நல்லா வெந்து வரும்போது தண்ணியோட அளவு சுண்டி வரும். இப்போ ஒரு மூடி போட்டு தான் நான் வேக வச்சிட்ருக்கேங்க. அப்பப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு ஓரளவுக்கு. நம்ம இந்த சூப்போடவே வச்சு காய் மசிச்சா நல்லா மசிஞ்சு வராதுங்க. அதனால் இப்போ இதை தனியாக எடுத்து நம்ம வடிகட்டிக்கிறோம். இப்போ சூப்பை தனியாக வச்சுருவோம். இருந்தாலும் காயிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதனால் நல்லா மசிச்சு விட்டுறலாம். நான் கரண்டி வச்சு தான் மசிக்கிறேன். நீங்கள் மத்தில் கூட நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி போல் சேர்த்துட்டுங்க. அந்த காயையுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சூப்பையும் இதில் கலந்துடலாங்க. கலந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இதையும் மறுபடியும் நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. நல்லா வடிகட்டியில் ஸ்பூனால் மசிச்சு மசிச்சு விட்டு அப்படியே நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்க சூப் எல்லாமே இறங்கிருங்க. கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க இந்த வேலையெல்லாம். இப்போ இதெல்லாமே நமக்கு சக்கை தான், இதெல்லாம் வேஸ்ட்டு. இப்போ நமக்கு சூப்பு கிடச்சிருச்சுங்க. உங்களுக்கு அந்த காயோடு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த காயில் கொஞ்சோண்டு ஒரு 10 பீஸ் கூட தனியாக எடுத்து வச்சுட்டு குடிக்கும்போது கொஞ்சம் போட்டு குடிச்சிக்கலாம். எங்கள் வீட்டில் அவருக்கு எங்கள் பொண்ணுக்கெலாம் இந்த மாதிரி சூப்பு கொடுத்துட்டு நான் கொஞ்சம் காய் போட்டு தான் எனக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. காயோடு குடிக்கும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இந்த சூப்புக்கு இதெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னுடைய அறிவுக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதையெல்லாமே நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த கொத்தவரங்காயை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த சூப்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.